வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற இடம் ரொம்பவே ஸ்பெஷல். புராணமும் பக்தியும் கடல் அலையும் ஒன்னா சங்கமிக்கிற ஒரு அற்புதமான இடம். வாங்க, திருச்செந்தூரோட கதையையும் உங்க பயணத்தை எப்படி சூப்பரா திட்டமிடலானோ இப்ப பார்க்கலாம்.
சரி வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். நாம மேப்ஸ்ல இருந்தோ இல்ல டிக்கெட்ல இருந்தோ ஆரம்பிக்கல. அதுக்கு பதிலா இந்த இடத்தையே புனிதமாக்கின ஒரு பிரம்மாண்டமான போர்க்களத்துல இருந்து ஆரம்பிக்கிறோம். ஏன்னா அதுதான் இந்த இடத்தோட ஆன்மாவே.
ஏன் லட்சக்கணக்கான மக்கள் திருச்செந்தூருக்கு வராங்கன்னு தெரிஞ்சுக்கணுமா? அதுக்கு முதல்ல அங்க அதே கடற்கரையில நடந்த அந்த தெய்வீக கதையை நாம தெரிஞ்சுக்கணும். சும்மா கற்பனை பண்ணி பாருங்க. வானத்துல இருக்கிற தேவர்களையே மண்டியிட வச்ச ஒரு அரக்கன். அவன் எவ்ளோ சக்தி வாய்ந்தவனா இருந்திருப்பான்.
சோ இந்த அநியாயத்துக்கு ஒரு முடிவு கட்டணும். அதுக்காகவே இந்த ஒரே ஒரு பிரபஞ்ச பணிக்காகவே ஒரு தெய்வீக நாயகன் அவதரிக்கிறா.
இதுதான் இந்த கோயிலோட மையக்கரு. இங்க வெறும் அழிவு மட்டும் நடக்கல. தோத்து போன அசுரனையே மயிலாவும் சேவலாவும் மாத்தி அவனுக்கும் அருள் பாலிக்கிறாரு. அதனாலதான் இந்த போர் இன்னைக்கும் சூரசம்ஹாரமா கொண்டாடப்படுது.
சரி, அந்த பழங்கால புராணத்திலிருந்து இப்ப நம்மளோட டிராவல் பிளானுக்கு வருவோம். திருச்செந்தூரோட அந்த தெய்வீக அனுபவத்தை முழுமையா உணர எப்ப போனா சரியா இருக்கும்?
பாருங்க, உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்னு, 10 லட்சம் பேரோட சேர்ந்து அந்த கந்தசஷ்டி திருவிழாவை கொண்டாடுறது. இல்லன்னா வார நாட்கள்ல போய் கூட்ட நெரிசம் இல்லாம அமைதியா தரிசனம் பண்றது.
கந்த சஷ்டி திருவிழாவுக்கு பிளான் பண்றீங்களா? அப்போ இந்த தேதிகளை நோட் பண்ணிக்கோங்க. இந்த திருவிழாவோட உச்ச கட்டமே கடற்கரையில நடக்க போற அந்த கண்கவர் சூரசம்ஹாரம் தான்.
இதோ ஒரு முக்கியமான டிராவல் டிப். ட்ரெயின்ல போறது ரொம்ப வசதி. ஆனா சென்னையில இருந்து திருச்செந்தூருக்கு டைரக்டா போற ஒரே ட்ரெயின் செந்தூர் எக்ஸ்பிரஸ் தான். அதனால டிக்கெட் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். முன்கூட்டியே பிளான் பண்ணி புக் பண்ணிடுங்க.
சரி, திருச்செந்தூர் வந்தாச்சு. அங்க போனதும் ஒரு அனுபவமுள்ள பக்தர் மாதிரி கோவிலை எப்படி உணர்றது? ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, உங்க அனுபவம் கோவில் வாசல்ல இருந்து தொடங்கல, கடல்ல இருந்து தொடங்குது.
இதுதான் அங்க இருக்கிற மக்களும் பக்தர்களும் பொதுவா பின்பற்றுகிற முறை. முதல்ல கடல்ல ஒரு குளியல், ரெண்டாவதா நாழிக்கிணறுல குளிச்சு உடம்ப சுத்தப்படுத்திக்கிறது, அதுக்கப்புறம் தான் நேரா தரிசனத்துக்கு போறது. இது ஒரு 3 படிநிலை தூய்மைப்படுத்துற வழக்கம்.
இது நிஜமாவே ஒரு ஆச்சரியமான விஷயங்க. சுத்தி உப்பு தண்ணி கடல். ஆனா அதுக்கு சில மீட்டர் தள்ளி இருக்கிற இந்த நாழிக்கிணறுல மட்டும் நல்ல தண்ணி வருது. இது ஒரு தெய்வீக அருளாத்தான் எல்லாரும் பாக்குறாங்க.
திருச்செந்தூர் போனீங்கன்னா இத மட்டும் கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. பன்னீர் இலை விபூதி. இது ஒரு ஸ்பெஷல் இலையில கொடுக்கப்படுற விபூதி. இந்த கோவிலுக்கே உரிய ஒரு தனித்துவமான பிரசாதம் இது.
ஓகே, இப்போ நமக்கு கதை தெரியும், எப்ப போகணும் தெரியும், என்னென்ன சடங்குகள் இருக்கும்னு தெரியும். வாங்க, இதையெல்லாம் சேர்த்து ஒரு சிம்பிளான ஒர்க் அவுட் ஆகுற மாதிரி ஒரு பிளான் போடுவோம்.
இதோ உங்க பயணத்தை சுலபமா ஆக்குற ஒரு 2 நாள் பிளான். முதல் நாள் சாயங்காலம் போய் தங்கிட்டு அடுத்த நாள் அதிகாலையில தரிசனம் பண்ணா கூட்டத்தை தவிர்க்கலாம். அப்புறமா பொறுமையா கோயில் வளாகத்தையும் அந்த அழகான கடற்கரையும் சுத்தி பார்க்கலாம்.
சரி, கடைசியா உங்க பயணத்தை இன்னும் ஸ்மூதாவும் சந்தோஷமாவும் மாத்துறதுக்கு சில பிராக்டிக்கலான டிப்ஸ் பார்க்கலாம்.
இந்த சின்ன சின்ன டிப்ஸ் உங்க பயணத்துல பெரிய வித்தியாசத்தை உருவாக்கும். உங்க லக்கேஜை எங்க பாதுகாப்பா வைக்கிறதுல இருந்து தரிசனத்துக்கு எவ்வளவு நேரம் ஆகும், கூட்டத்தை எப்படி சமாளிக்கிறது வரைக்கும் இது உங்களுக்கு உதவும். முக்கியமா நாழிக்கிணறுக்கு எந்த கட்டணமும் இல்ல, ஆனா தண்ணி ஊத்துறவங்களுக்கு ஒரு 10-20 ரூபாய் டிப்ஸ் கொடுக்கலாம். இந்த பயணம் எவ்ளோ சிக்கனமானதுன்னு தெரியுமா? அதுக்கு இந்த ஒரு நம்பரே போதும். வெறும் 50 ரூபா தான். $1க்கும் குறைவான விலையில அந்த கடற்கரையோட ஈடு இணையற்ற காட்சியோட ஒரு அருமையான டிஃபனை நீங்க ரசிச்சு சாப்பிடலாம்.
நாம ஒரு பிரபஞ்ச போர்ல ஆரம்பிச்சு ஒரு பக்கவான டிராவல் பிளான் வரைக்கும் வந்துட்டோம். இப்ப பாக்கி இருக்கிற ஒரே கேள்வி அது உங்களுக்கானதுதான். புராணமும் நிஜமும் ஒன்னா கலக்கிற அந்த கடற்கரையில நடக்க நீங்க தயாரா?